இன்றைக்கி நம்ம பப்பாயா ரெட் லேடி பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி அகலம் விட்டுருக்காப்புல. செடிக்கு செடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி அகலம் விட்டுருக்காங்க. நீர்ப்பாசன முறை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சொட்டு நீர் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொட்டு நீரில் வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து உரம் வந்து ஈஸியாக கொடுத்துடலாம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா இந்த வைரஸ் ஃப்ரீ. இவர் ரெகுலராக நம்ம இதில் என்ன பண்ணியிருக்காருன்னா வைரஸே இல்லாமல் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த வெள்ளை, அதாவது அந்த ஒயிட் ஃப்ளே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. இருபது நாளுக்கு ஒரு முறை, இருபது நாளுக்கு ஒரு முறை ரெகுலராக என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஒயிட் ஃப்ளைக்கு உண்டான டைஃபைன் திரோனு, இம்யூனோகுளோரிபிடு, அஸ்தமோப்ரைடு, பைரிப்ராக்சிபைன் இந்த மாதிரி இந்த மருந்துகளை ரெகுலராக அவர் பயன்படுத்தியிருக்காரு. அந்த அதனோட விளைவு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா வைரஸே சுத்தமாக இல்லாமல் செடி வந்து அருமையாக வந்துருச்சு. இது ஒம்பது மாத செடி. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து ஒம்பது மாத செடி. இன்றைக்கி வந்து ரேட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு வரையும் மார்க்கெட்டு போகுது. அதாவது நீங்கள் டன்னை எடுக்கும் பொழுது டன்னு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு ஏக்கர் ஒரு போட்டிருக்காரு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஏக்கருக்கு ஒரு ரெண்டு வருஷம் செடி இல்லையா பப்பாயா இல்லையா, அதனால ஒரு நூற்றி இருபது டன் வரையும் காய் வந்து இவர் அறுக்கலாம். மினிமம் ஒரு ஆவரேஜாக ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த மாதிரி போயிட்டா கூட நம்ம ஒரு ப்ராஃபிட் அப்படின்னா மினிமம் ஒரு பத்து லட்ச ரூபா அட்டகாசமாக பார்க்கலாம். எப்படி அந்த பத்து லட்ச ரூபா பார்க்கலாம்னு கேட்டால் இவர் மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்கள், இப்போ நடந்து வந்துட்டு இருக்கேன். இங்கே ஒரே ஒரு களை கூட இல்லை, அருமையாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சுத்தமாக களையே இல்லாமல் செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு உரம்லாம் வந்து அருமையாக போட்டு அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த பூ பிடிக்கும் தருணம் அப்படின்ற இதற்காக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு டைம் வந்து கேட்டு நம்மளை கேட்டு இந்தந்த விஷயம் பண்ணோம், இப்படி இப்படிலாம் பண்ணோம் அப்படின்றது வந்து இதில் ஒரு முப்பது காய் இப்போ இருக்குது. சரிங்களா, ஒரு முப்பது காய் இருக்குது. ஒரு செடிக்கு வந்து மினிமம் ஐம்பதுலேருந்து நூற்றி இருபது காய் பிடிக்கும். வைரஸ் இல்லாமல் நம்ம வளர்த்தோம்னா பப்பாளி என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு பயிர் நமக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அது இல்லாமல் இது வந்து ரோட் பாயிண்ட்டு இருக்கிறதுனால நம்ம வெளியே சின்னதாக ஒரு ஸ்டால் போட்டு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா விற்றோம் அப்படின்னா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லா விவசாயம் என்ன பண்ணிடுறாங்க, ஏன் பப்பாளியில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுறாங்க அப்படின்னா இந்த ஒயிட் ஃப்ளை தான், அந்த வைரஸ். இந்த வைரஸ் தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கியிருக்கும். நல்லா நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே பப்பாளி லாபகரமாகும். ஏன்னா இந்த ஆண்டு பயிர் அப்படின்றதுனால நமக்கு வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு ஆவரேஜாக இருக்கும். ஏன்னா இவர் இருபது நாளுக்கு ஒரு முறை தான் மருந்து அடிக்கிறாப்புல. இந்த ஒரு ஒரு இருபது நாளுக்கு ஒரு டைம் தான் உரமும் விட்றாப்புல. அப்பப்போ ஆள் விட்டு களை எடுத்துக்கிறாப்புல. இந்த அவரெல்லாம் களை மருந்து எதுவும் பயன்படுத்துறதில்ல. தோட்டம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. மேலும் இந்த விவசாயம் த விவசாயத்தை பற்றி உங்களுக்கு தகவல் ஏதாவது தேவைப்படுது அப்படின்ற மாதிரி இருந்தால், பப்பாளி பற்றி சந்தேகம் இருக்குதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பதில் சொல்கிறேன்.